أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وإمامنا وقدوتنا محمد وعلى آله وصحبه أجمعين، الذي بلغ الرسالة وأدى الأمانة ونصح الأمة وجاهد في الله حق جهاده، الصلوات لله والسلام عليه. فإن خير الحديث كلام الله، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد، عباد الله، أوصيكم بتقوى الله عز وجل، فهي وصية الله أولين والآخرين. ولقد وصينا الذين أوتوا الكتاب من قبلكم وإياكم أن اتقوا الله. أيها الناس، إن الدنيا حلوة خضرة، وإن الله مستخلفكم فيها فينظر كيف تعملون. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. فاتقوا فتنة الدنيا فإنه متاع الغرور. பாசத்திற்குரிய அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், சாலிஹீன்கள், சுஹதாக்கள், இன்னும் குறிப்பாக இந்த ஜும்ஆவுடைய தினத்தில் நம்முடைய எல்லா வேலைகளையும் விட்டுவிட்டு இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக.
கடந்த வருடம் நம்மோடு இருந்த சகோதரர்கள், கடந்த வருடம் நம்மோடு ஜும்ஆவுடைய தினத்தில் நம்மோடு ஹுத்பாவில் அமர்ந்து அல்லாஹுவை வணங்கியவர்களாக இருந்த சகோதரர்கள் இன்று நம்மோடு இல்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அதற்கான வாய்ப்பை தந்திருக்கின்றார். அவர்களுக்கான அவகாசம் முடிந்துவிட்டது. ஆனால் அல்லாஹ் நமக்கான வாய்ப்பை தந்திருக்கின்றான். அதனை முழுமையாக நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, சாதாரணமாக இந்த உலகத்தில் நம்ம எல்லோருக்கும் அவரவருக்கொன்று ஒரு இலக்கு இருக்கும். ஆனால் ஒரு முஸ்லிமுடைய இலக்கு என்னவாக இருக்க வேண்டும்? நம்முடைய சமூகத்தில் இப்போது இருக்கக்கூடிய வாலிபர்களுடைய இலக்கு என்னவாக இருந்து கொண்டு இருக்கின்றது? நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் சொல்லுகின்றான், வ அல்லைஸ லில் இன்சானி இல்லா மா சஆ. மனிதன் முயற்சிப்பதல்லாமல் அவனுக்கு நாம் வேறு எதையும் தருவதில்லை என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான். வ அன்ன சஅயஹு சௌஃப யுரா. நிச்சயமாக அவர் முயற்சித்ததற்கான பலனை கண்டிப்பாக அவர் அடைந்து கொள்வார். நம்முடைய உலகத்தில் யதார்த்தமாக ஒரு தாயினுடைய இலக்கு என்னவாக இருந்து கொண்டிருக்கின்றது தெரியுமா? என்னுடைய மகன் நல்ல ஒரு வேலைக்கு செல்ல வேண்டும், என்னுடைய மகன் நல்ல சம்பாதிக்க வேண்டும், என்னுடைய மகன் நல்ல செட்டில் ஆக வேண்டும். இதுதான் சாதாரணமாக ஒரு யதார்த்த தாயினுடைய இலக்காக இருந்து கொண்டிருக்கின்றது. நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு வரலாறு தான். ஹதீஸினுடைய துறையில் மிகச்சிறந்து வழங்கியவர் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். தங்களுடைய வாழ்நாளில் அவர்கள் இலக்காக கொண்டது என்ன தெரியுமா? நாம் பார்க்கலாம். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய முழுமையான பெயர் அபு அப்துல்லா முஹம்மது இப்னு இஸ்மாயில். இன்னும் அவர் பிறந்த ஊர் இப்போதைய உஸ்பெகிஸ்தான் சொல்லுகின்ற ஊரில் புகாரா என்ற ஒரு நகரத்தில் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஷவ்வாலுடைய மாதத்தில் ஹிஜ்ரி 194வது ஆண்டு ஜும்ஆவுடைய தினத்தில் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பிறக்கின்றார்கள். சிறு வயதிலேயே தன்னுடைய தந்தையை இழந்து விடுகிறார். தன்னுடைய தாய் சொன்ன அந்த இலக்கு, தங்களுடைய தாய் அவருக்கு கொடுத்த நிர்ணயித்த அந்த இலக்கை பாருங்கள். தங்களுடைய தாய் தான் வளர்க்கின்றார்கள். சரியாக 10 வயசை அடையும் பொழுது இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குர்ஆனை முழுமையாக மனனம் செய்து விடுகின்றார்கள். முழுமையாக மனனம் செய்து ஹதீதுகளை மனனம் செய்ய ஆரம்பித்து விடுகின்றார்கள். சரியாக ஒரே ஒரு வருடம் 11வது வயதில் அவருடைய இலக்கை பாருங்கள். அவருடைய தாய் தனக்கு கொடுத்த அந்த இலக்கு, நிர்ணயித்த இலக்கை பாருங்கள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த உலக மக்களுக்காக நான் ஹதீஸுகளை நான் திரட்டி உலக மக்களுக்கு நான் கொடுக்க வேண்டும்.
அதன் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னை உயர்ந்த சொர்க்கத்திலாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்க வேண்டும். சரியாக 16வது வயதில் கிட்டத்தட்ட 70,000 ஹதீஸுகளை முழுமையாக இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மனனம் செய்கின்றார்கள். சாதாரணமாக அல்ல. நாம் இப்போது படிப்பது போல் ஒரு அறிவிப்பாளனுடைய பெயரை வைத்துக்கொண்டு அன் அபி ஹுரைரா என்று ஆரம்பிக்கக்கூடிய ஹதீஸை நாம் படிக்கின்றோம். சாதாரணமாக அதனுடைய லஃப்தை, அதனுடைய சென்டென்ஸை மட்டும் படித்து நாம் செல்வோம். ஆனால் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் கடைசி நபர் வரை ரசூலுல்லாஹி யாரிடம் விஷயத்தை சொன்னார்களோ அவரிடமிருந்து மாறி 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 வந்து கடைசி நபர் யார் அதை பெற்றுக்கொண்டாரோ அத்துணை அறிவிப்பாளருடைய பெயரையும் படித்து கிட்டத்தட்ட 70,000 ஹதீஸ்களை இமாம் புகாரி வெறும் 16 வயதில் படித்து முடித்து விடுகின்றார், மனனம் செய்து விடுகின்றார். நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும், நம்முடைய வீடுகளில் வெறும் 16 வயதுடைய சிறுவன் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்? நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவருடைய இலக்கை அவர் அடைந்து கொள்வதற்காக என்ன செய்கின்றார்கள், என்னவாக இருந்து கொண்டிருக்கின்றது? இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய தாயார் அவர்கள் செய்த இஜ்திஹாத், அவருடைய ஃபிதா எந்த அளவுக்கு இருந்தது தெரியுமா? அவருடைய தியாகம். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் அவருடைய தாயார், அவருடைய சகோதரர் 3 பேரும் ஹஜ் செய்வதற்காக மக்காவிற்கு செல்கின்றார்கள். அந்த நேரத்தில் திரும்பக்கூடிய நேரத்தில் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய தாயார் செய்ததை பாருங்கள். என்னுடைய மகன் மக்காவிலேயே இருந்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை முழுமையாக படிக்கட்டும் என்று மக்காவிலேயே விடுகின்றார். இப்போதை போன்றெல்லாம் அப்போது ஃபோன் செய்து பேசவெல்லாம் அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இல்லை. ஃபோன் செய்து பேசவெல்லாம் முடியாது. ஒரு விஷயம் பகிரப்பட வேண்டும் என்று சொன்னால் 2-3 மாதங்கள் அல்லது 4 மாதங்கள், வருடங்கள் கூட ஆகலாம். தன்னுடைய தாய் மரணித்தால் கூட அந்த விஷயத்தை சொல்வதற்கு கூட பல மாதங்கள் ஆகலாம். அந்த சூழ்நிலையும் கூட 4200 கிலோமீட்டர் தொலைவில் இமாம் புகாரியை விட்டுவிட்டு வருகின்றார்கள். அவருடைய தியாகம். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மக்காவில் 2 வருடம் இருக்கின்றார்கள், மதீனாவில் 2 வருடம் இருக்கின்றார்கள். இது போன்று பல நாடுகளில் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய படித்தத்தை தொடர்கின்றார்கள், ஹதீஸுகளை அவர் திரட்டுகின்றார்கள். அப்படி தன்னுடைய வாழ்நாளினுடைய கடைசி காலகட்டத்தில் கிட்டத்தட்ட நாம் வரலாறுகளை பார்க்கலாம், 6 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஹதீஸ்களை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள் என்றும் 7 லட்ச ஹதீஸ்களை மனனம் செய்திருக்கிறார்கள் என்றும் நாம் வரலாறுகளில் பார்க்கலாம். அன்பானவர்களே, அது மட்டுமல்ல, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சஹீஹுல் புகாரி நமக்கெல்லாம் தெரியும். சஹீஹுல் புகாரி இமாம் புகாரி தொகுத்த ஒரு கிரந்தம் சஹீஹுல் புகாரி என்ற ஒரு கிரந்தம். சாதாரணமாக இமாம்கள் ஒரு ஹதீஸினுடைய தரத்தை பிரிக்க வேண்டும் என்று சொன்னால் 5 விஷயங்களை பார்ப்பார்கள். ஒரு முதலாவது இஸ்னாத், அறிவிப்பாளருடைய வரிசைகளை பார்ப்பார்கள். அத்தாலத்து ருவா என்று சொல்லுவார்கள், அதாவது அறிவிப்பாளர்களின் நம்பகத்தன்மை. இது போன்று 5 விஷயங்களை பார்ப்பார்கள். ஆனால் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மட்டும் அந்த 5 அல்லாமல் இன்னும் கூட சிலதை சேர்த்து கொண்டு நாம் வரலாறுகளில் பார்க்கலாம், 7 விஷயங்களை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தரம் பிரிப்பதற்காக 7 விஷயங்களை இமாம் புகாரி பார்ப்பார்.
அந்த 7 விஷயங்களில் ஏதோ ஒரு விஷயம் விட்டு போனால் கூட இமாம் புகாரி அந்த ஹதீஸினுடைய தரத்தை சஹீஹிலிருந்து மாற்றி விடுவார் என்பதையெல்லாம் நாம் வரலாறுகளில் பார்த்ததுதான். அன்பானவர்களே, அப்படி இமாம் சஹீஹுல் புகாரியை எழுதிய அந்த வரலாறு கிட்டத்தட்ட 2700க்கும் அதிகமான ஹதீஸ், 6 லட்சத்திலிருந்து 2700 ஹதீஸுகளை மட்டும் எடுத்து சஹீஹ் என்று இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிக கடினமான முறையில் பரிசோதித்து அதனை சஹீஹ் என்று அறிவிக்கின்றார்கள். சஹீஹ் என்று அறிவது மட்டுமல்லாமல் இப்போதும் நாம் பார்க்கலாம், சஹீஹ் புகாரியினுடைய ஆரம்ப பக்கத்தில் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்திருப்பார்கள், மா அத்கல்து ஃபீ கிதாபில் ஜாமிஅ இல்லா மா சஹ். சஹீஹான ஹதீஸுகளை தவிர நான் எந்த ஹதீஸுகளையும் என்னுடைய கிதாபில் நான் எழுதவில்லை, நான் தொகுக்கவில்லை என்று இமாம் புகாரி சொல்லிவிட்டு சொல்வார்கள். மிக கடினமான முறையில் நான் இதை முழுமையாக ஆராய்ந்து அந்த ஹதீஸை நான் பதிவு செய்திருக்கின்றேன், இதை நான் உலக மக்களுக்காக நான் விட்டு செல்கின்றேன் என்பதாக இமாம் புகாரி சொல்லுகின்றார். விட்டு விடுவார்களா? யாராவது விட்டுவிட முடியுமா? பல இமாம்கள் இப்போது வரை உள்ள இமாம்கள் கூட சஹீஹ் புகாரியை ஆராய்ந்து பார்க்கின்றார்கள். ஒரு தவறை கூட அவர்களால் சுட்டி காண்பிக்க முடியவே முடியவில்லை. அந்த அளவிற்கு மிக தெளிவாக இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தொகுத்திருக்கின்றார்கள். நாம் பார்க்கலாம், இமாம் புகாரின் மீது பொய் பிரச்சாரம் எல்லாம் செய்வார்கள். அது அல்லாமல் சஹீஹுல் புகாரியில் ஒரு தவறை கூட இன்று வரை நம்மால் பார்க்க முடியாது. நாம் அவர்கள் செய்த தியாகத்தை பற்றி பார்த்தோம் என்று சொன்னால் தங்களுடைய வாழ்நாளில் கடைசி வரை திருமணம் கூட செய்யவில்லை என்று சொல்லலாம். இமாம் புகாரியிடம் கேட்கப்படும், நீங்கள் ஏன் திருமணம் கூட இன்னும் செய்யவில்லை என்று. இமாம் புகாரி சொல்வார், கல்வியை தேடக்கூடிய அந்த நேரத்தில் நான் திருமணம் செய்து கொள்வது ஏன் நான் மறந்துவிட்டேன் என்பதாக. சுப்ஹானல்லாஹ், அவருடைய தியாகம் எந்த அளவுக்கு இருந்தது சகோதரர்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சாதாரணமாக நம்முடைய வாழ்நாளில் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வாலிபர்கள் எந்த அளவுக்கு இருந்தார்கள், அவருடைய தாயினுடைய இலக்கு என்னவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவருடைய இலக்கை அடைந்து கொண்டார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடைய வைத்தான். இரண்டு விஷயங்களை தான் நாம் பார்க்க வேண்டும். ஒன்று, அல்லாஹின் மீதான பாரத்தை நாம் இட வேண்டும். அல்லாஹின் மீது முழு பொறுப்பையும் நாம் ஒப்படைக்க வேண்டும். அதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும். அவ்வளவுதான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய இலக்கை தானாக அடைய செய்வான். இது மட்டுமல்ல, சலாஹுத்தீன் அய்யூபி நம்மில் நிறைய பேருக்கு தெரியும். சலாஹுத்தீன் அய்யூபி மஸ்ஜிதுல் அக்ஸாவை கைப்பற்றிய சலாஹுத்தீன் அய்யூபி மீட்டெடுத்தார். எப்படிப்பட்ட சலாஹுத்தீன் அய்யூபி தெரியுமா? சரியாக 8 வயது இருக்கும் பொழுது தன்னுடைய தாயார் சொல்லி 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 வளர்த்த அந்த விதம், அவருடைய இலக்காக தன்னுடைய தாயார் சொல்லி சொல்லி வளர்த்த அந்த விதம், ஓ மகனே, மஸ்ஜிதுல் அக்ஸாவை நசாராக்கள் நம்மிடமிருந்து கைப்பற்றி கொண்டார்கள், பல வருடங்கள் ஆகிவிட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், லா துஷத்து ரிஹால் இல்லா இலா ஸலாசதி மசாஜிதின். 3 பள்ளிகளை தவிர நீங்கள் அதை சந்தர்சிக்கும் விதமாக நீங்கள் செல்லாதீர்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நாம் பார்க்கலாம்.
ஒன்று மஸ்ஜிதுல் ஹராம், இரண்டாவதாக இருக்கக்கூடியதுதான் மஸ்ஜிதுல் அக்ஸா, மூன்றாவதாக மஸ்ஜித் நபவி. அவ்வளவு ஒரு பிரதானமான ஒரு மஸ்ஜித் தான் மஸ்ஜிதுல் அக்ஸா. மஸ்ஜிதுல் அக்ஸா என்பது சாதாரணமான ஒரு விஷயமெல்லாம் கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முதலாவது கட்டப்பட்ட பள்ளி, இந்த உலகத்திலேயே முதலாவது கட்டப்பட்ட பள்ளி மஸ்ஜிதுல் ஹராம், அல்லாஹ்வை வணங்குவதற்காக. இரண்டாவதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலக சமுதாயத்திற்கு கொடுத்தது மஸ்ஜிதுல் அக்ஸா. நாம் வரலாறுகளில் பார்க்கலாம், மஸ்ஜிதுல் ஹராம் கட்டப்பட்டு உலகத்தினுடைய ஆரம்பத்தில் கட்டப்பட்ட மஸ்ஜிதுல் ஹராமிற்கு பிறகு வெறும் 40 ஆண்டு காலம் தான் வித்தியாசம், மஸ்ஜிதுல் அக்ஸா கட்டப்பட்டு விட்டது. அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அப்படிப்பட்ட மஸ்ஜிதுல் அக்ஸாவை நசாராக்கள் கைப்பற்றி கொண்டார்கள் என்று தங்களுடைய மகனத்தில் சலாஹுத்தீன் அய்யூபி அவருடைய தாயார் சொல்லுகின்றார்கள். ஓ மகனே, நசாராக்கள் பல வருடங்கள் பல வருடங்களாக ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய மஸ்ஜிதுல் அக்ஸாவை நம்முடைய கரத்திலிருந்து பிடுங்கிக் கொண்டார்கள். ஓ மகனே, சதகூமு யௌமன் பிதஹ்ரீரி மஸ்ஜிதுல் அக்ஸா, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை நீ கண்டிப்பாக மீட்டெடுத்தாக வேண்டும் என்பதாக அவருடைய தாயார் இமாம் சலாஹுத்தீன் அய்யூபி அவர்களுக்கு கொடுத்த அந்த இலக்கை பாருங்கள். சுப்ஹானல்லாஹ். கண்டிப்பாக நம்மை போன்ற ஒரு சாதாரண மனிதராக இருந்தபோது, ஒரு வாலிபர், வெறும் 8 வயது கொண்ட ஒரு சிறுவர், அவருக்கு சொல்லி சொல்லி வளர்க்கக்கூடிய அந்த விளத்தை பாருங்கள். அவருடைய இலக்கை அவர் அடைந்து கொண்டார் என்பதை நாம் வரலாறுகளில் பார்க்கலாம். பல போர்களுக்கு பின்னாலும் அவருடைய இலக்கு உயரமாக இருந்தது. உயர்ந்த இலக்கை வைத்திருந்தார்கள். அவருடைய இலக்கினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு மிகச்சிறந்த வெற்றியை கொடுத்தார். சுப்ஹானல்லாஹ். நாம் இப்போதும் அதே போன்ற ஒரு காலகட்டத்தில் தான் இருக்கின்றோம். சலாஹுத்தீன் அய்யூபி அவருடைய தாயார் சொன்ன அந்த வார்த்தைகள் எல்லாம் இப்போது நம்முடைய வீடுகளில் எங்கே ஒலிக்கின்றது? சிந்தித்து பாருங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ யுஹிப்பு மஆலியல் உமூர், இன்னல்லாஹ யுஹிப்பு மஆலியல் உமூர். முஅஜமுல் கபீரினுடைய 911வது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. இன்னல்லாஹ யுஹிப்பு மஆலியல் உமூர். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உயர்ந்த இலக்கு உடையவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேசிக்கின்றான். உயர்ந்த இலக்குடையவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேசிக்கின்றான். வயுக்ரஹு சில்சாஃபஹா, எவர் ஒருவர் தாழ்வான இலக்குகளை வைத்திருக்கின்றாரோ அல்லாஹ் அவர்களை விரும்பவில்லை என்று சொல்லவில்லை, அல்லாஹ் அவர்களை வெறுக்கின்றான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நம்முடைய இலக்கு எப்போதுமே உயர்வாகத்தான் இருக்க வேண்டும். எல்லா நிலையிலுமே நம்முடைய இலக்கு உயர்வாகத்தான் இருக்க வேண்டும். ஒரு முஸ்லீமுடைய இலக்கு அப்படித்தான். இன்னொரு வரலாற்றை நாம் பார்க்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், சல்சலத்து சஹீஹியா என்ற ஒரு கிதாபினுடைய 313வது ஹதீஸாக இமாம் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். அத்தன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அராபியன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாட்டிற்கு சென்ற ஒரு மனிதர் வருகின்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாட்டிற்கு செல்கின்றார். அந்த நேரத்தில் ஒரு மனிதர் ரசூலுல்லாஹ்விடம் வருகின்றார். வந்து ஃபஅக்ரமஹு, ரசூலுல்லாஹுக்கு அவர் பணிவிடை செய்கின்றார். இன்னும் ரசூலுல்லாஹிற்கு தேவையான பொருட்களை எல்லாம் எடுத்துக் கொடுக்கின்றார். இன்னும் பல காரியங்களை ரசூலுல்லாஹிற்காக உதவி செய்கின்றார் என்று வைத்துக் கொள்வோம். அப்போது ரசூலுல்லாஹ் திரும்பக்கூடிய நேரத்தில் ஒரு வார்த்தை சொன்னார்கள். ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இஅ்தினா, நீங்கள் என்னுடைய தேசத்திற்கு வந்தால் என்னை வந்து நீங்கள் சந்திக்க வேண்டும். மதீனாவினுடைய அந்த நகரத்திற்கோ இல்லை அந்த வழியில் நீங்கள் சென்றாலோ என்னை வந்து நீங்கள் கண்டிப்பாக சந்திக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதருக்கு சொல்கின்றார். அந்த மனிதரும் ஃபஅதாஹு, அந்த மனிதரும் வருகின்றார். அந்த மனிதர் சில காலங்களுக்கு பிறகு மதீனாவுடைய நகரத்திற்கு வந்தபொழுது ரசூலுல்லாஹ்வே இப்படி ஒரு மனிதர் இருந்தாலே நான் ஒரு மனிதருக்கு உதவி செய்தோம், அந்த மனிதர் என்னை வந்து சந்திக்க சொன்னார், அதனால் நான் சந்திக்க போகிறேன் என்பதாக ரசூலுல்லாஹ்வை சந்திக்க செல்கின்றார். சந்திக்க செல்லக்கூடிய நேரத்தில் ரசூலுல்லாஹை பார்க்கின்றார். ரசூலுல்லாஹ் பேசுகின்றார்கள். ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சல் ஹாஜதக், உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்தால் என்னிடம் கேளுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹ் அந்த மனிதரை பார்த்து சொல்கின்றார். அந்த மனிதரும் யா ரசூலுல்லாஹ் எதுவும் யோசிக்கவில்லை, சாதாரணமாக நாக்கத்துன் அர்கபுஹா, சாதாரணமாக கேட்கின்றார். யா அல்லாஹ், யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் எனக்கு ஒரு ஒட்டகத்தை தர வேண்டும், நான் பிரயாணம் செய்வதற்காக ஒரு ஒட்டகத்தை நீங்கள் தர வேண்டும் என்பதாக அந்த மனிதர் ரசூலுல்லாஹிடம் கேட்கின்றார். ரசூலுல்லாஹிடம் கொடுத்து விடுகின்றார்கள். இரண்டாவதாக ரசூலுல்லாஹ் திரும்பவும் கேட்கின்றார்கள், சல் ஹாஜதக் என்று கேட்டபோது வ அனஸ யஹ்மிலுஹா அஹ்லி, என்னுடைய குடும்பத்திற்கு வேண்டி ஒரு ஆட்டு மந்தையை நீங்கள் தாருங்கள் என்பதாக அந்த மனிதர் ரசூலுல்லாஹிடம் கேட்கின்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதையும் கொடுத்து விடுகின்றார்கள். இன்னொரு ரிவாயத்தில் வருகின்றது, அந்த மனிதர் ஒரு உயர்தர நாயை கேட்டார் என்பதாக இன்னொரு ரிவாயத்தில் வருகின்றது. பாருங்கள் சகோதரர்களே, அவருடைய இலக்கு எந்த அளவுக்கு உயர்வாக இருந்தது. நம்முடைய இலக்கிற்கும் அவருடைய இலக்கிற்கும் நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும், எந்த அளவிற்கு இருந்தது என்பதை ரசூலுல்லாஹ் அந்த மனிதர் செல்லக்கூடிய நேரத்தில் சொன்னார்கள். அந்த மனிதர் ரசூலுல்லாஹிடம் கேட்டவுடன் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், வஅஅஜஸ தகூனு மிஸ்ல அஜூஸ் பனி இஸ்ராயீல். இந்த மனிதர் யூத சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு மூதாட்டியை பற்றி இவருக்கு தெரிந்திருந்தால் கண்டிப்பாக இவர் இப்படி கேட்டிருக்க மாட்டார் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த சஹாபாக்கள் எல்லாம் கேட்டார்கள், ஃபகால அஸ்ஹாபுஹு வமா அஜூஸ் பனி இஸ்ராயீல், யார் அந்த மூதாட்டி யா ரசூலுல்லாஹ், யார் அந்த மூதாட்டி என்று அந்த மனிதர் அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சஹாபாக்கள் கேட்டார்கள். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன மூசா அலைஹிஸ்ஸலாம் லம்மா சார பனி இஸ்ராயீல். ஒரு முறை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்ராயலுடைய மக்களை, அதாவது யூதர்களை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிஸ்ரிலிருந்து வெளியேற சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளை வந்திருக்கின்றது, மிஸ்ரிலிருந்து நாம் இப்போது வெளியேற வேண்டும் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அதற்கு அந்த மனிதர்களோ, இல்லை யா மூசா, நாங்கள் வரமாட்டோம் என்பதாக மறுக்கின்றார்கள். அப்போது மூசா அலைஹிஸ்ஸலாம், ஆகாதா, இது என்ன, எதற்காக இப்படி நீங்கள் செய்கின்றீர்கள், அல்லாஹ்வுடைய கட்டளை இது, நீங்கள் வாருங்கள் என்று கூப்பிட்ட பொழுது அந்த மனிதர்களில் சிலர் சொன்னார்கள், இன்ன யூசுப் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் லம்மா ஹதருல் மௌதுஹு அலைனா மௌசிக அகத அலைனா மௌசிகம் மின் அல்லாஹ். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் மரணிப்பதற்கு முன்பாக சில விஷயங்களை சொன்னார்கள். யாராவது ஒருவர் கண்டிப்பாக யாருமே மிஸ்ரை விட்டு நீங்கள் யாருமே வெளியேறக்கூடாது என்பதாக யூத மக்களாக எங்களுக்கு சொன்னார்கள். நாங்களும் சரி என்று சொல்லிவிட்டோம். அப்படி நீங்கள் செல்வதாக இருந்தால் கண்டிப்பாக என்னை நீங்கள் கூட்டிச் செல்ல வேண்டும் என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள் என்ற விஷயத்தை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கின்றார்கள். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கின்றார்கள், எங்கே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கபர் எங்கே என்று கேட்டபொழுது மனிதர்கள் யாருக்கும் தெரியவில்லை. மா நதிரி, நாம் ஹதீஸில் பார்க்கலாம், மா நதிரி, யாருக்குமே தெரியவில்லை. சில நபர்கள் மட்டும் சொன்னார்கள், ஒரு மூதாட்டி இருக்கின்றார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலகட்டத்திற்கும் அந்த மூதாட்டி வாழ்ந்த காலகட்டத்திற்கும் பெரிய ஒரு வித்தியாசம் எல்லாம் இல்லை. குறைந்த காலகட்டம் தான், நடுவில் இருக்கக்கூடிய குறைந்த காலகட்டம் தான். அப்போது அந்த ரசூல் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடுத்த நாள் காலை அந்த மூதாட்டியை தேடி செல்லுகின்றார்கள். சென்று அந்த மூதாட்டியிடம், உங்களுக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கபர் எங்கே இருக்கின்றது என்று தெரியுமா என்று கேட்டபொழுது அந்த மூதாட்டியும் சொல்லுகின்றார், அன அதுல்லுக்கும் அலா கபரிஹி அலா அன் தஜ்அல் லி ஹுக்மி. எனக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கபர் எங்கே இருக்கின்றது எனக்கு தெரியும், நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன், ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, அலா ஹுக்மி அன அகூனு மஅக ஃபில் ஜன்னah. நான் அவர்களுடைய உயர்ந்த அந்த நோக்கத்தை பாருங்கள், உயர்ந்த அந்த இலக்கை பாருங்கள். ஒரு சாதாரண ஒரு மூதாட்டியினுடைய இலக்கு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சொல்லுகின்றார்கள், நான் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் நீங்கள் எல்லாம் உயர்ந்த சொர்க்கத்தில் இருக்கும் பொழுது, அம்பியாக்களுடன் நீங்கள் இருக்கும் பொழுது நான் உங்களுடன் இருக்க வேண்டும் மூசாவே என்று மூசா அலைஹிஸ்ஸலாமிடம் அந்த மூதாட்டி கேட்கின்றார். மூசா அலைஹிஸ்ஸலாமிற்கு ஒன்றும் புரியவில்லை. மக்கள் எல்லாம் கோபப்பட்டு நிற்கின்றார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வஹி அளிக்கின்றான். ஃபஅவ்ஹல்லாஹு இலைஹி அஅதாஹா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வஹி அறிவிக்கின்றான், நான் இந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டேன், அவருடைய நிபந்தனையை நான் ஏற்றுக்கொண்டேன் என்பதாக. சுப்ஹானல்லாஹ். அவருடைய இலக்கு உயர்வாக இருந்தது சகோதரர்களே. சாதாரண ஒரு மூதாட்டி தான், அவருடைய இலக்கு உயர்வாக இருந்தது. அல்லாஹ் அதை கபூலாக்கி கொடுத்தான்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதனை ஏற்றுக்கொண்டான் என்பதை நாம் வரலாறுகளில் பார்க்கலாம். செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான், உயர்ந்த இலக்கு, அல்லாஹ்வின் மீதான நம்பிக்கை, அவ்வளவுதான். அதற்கான முயற்சி புரிந்துவிட்டது. அல்லாஹ் நம்முடைய இலக்கை தானாக நமக்கு அமைத்து தருவான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அன்பானவர்களே, இன்னும் பல விஷயங்களை நாம் இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு முஸ்லிமுடைய இலக்கு என்றைக்குமே உயர்வாகத்தான் இருக்க வேண்டும். சிறிதாக இருந்தாலோ தாழ்மையாக இருந்தாலோ, இன்னும் நம்முடைய சமூகத்தில் பார்க்கலாம், இலக்கே இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கக்கூடிய பல நபர்களை இன்னும் நாம் பார்க்க முடியும். சுப்ஹானல்லாஹ். இஸ்லாம் உயர்ந்த இலக்கை வையுங்கள் என்று சொன்னாலும் கூட இன்னும் சிலர் என்னால் இதெல்லாம் முடியுமா? சலாஹுத்தீன் அய்யூபியனுடைய வரலாறு இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய வரலாறு இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. சுப்ஹானல்லாஹ். நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். என்றைக்குமே நம்முடைய குழந்தைகளுடைய இலக்கை நாம் அவர்களுக்கு உயர்வாக, என்றைக்குமே உயர்ந்த இலக்கை நாம் அவருக்கு நியமிக்க வேண்டும். அவர்களுக்கு சிறு வயதிலிருந்தே இதுதான் உன்னுடைய இலக்கு, இதுதான் உன்னுடைய இலக்கு என்பதாக உயர்ந்த இலக்கை அவர்களுக்கு சொல்லி சொல்லி நாம் ஊட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். அப்படிப்பட்டவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நம் அனைவரையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சேர்த்து அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், والصلاة والسلام على أشرف الأنبياء المرسلين نبينا وإمامنا وقدوتنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. பாசத்திற்குரிய எனது அருமை சகோதர சகோதரிகளே, நாம் கடந்த ஜும்ஆவினுடைய முதலாவது குத்பாவில் நம்முடைய இலக்கு என்றைக்குமே உயர்வாகத்தான் இருக்க வேண்டும் என்பதை நாம் பார்த்தோம். உயர்வான இலக்கு அல்லாமல் ஒரு முஸ்லிம் கண்டிப்பாக இருக்கவே கூடாது என்பதையும் நாம் பார்த்தோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உயர்ந்த இலக்குடையவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேசிக்கின்றான். அரபியில் ஒரு சின்ன ஒரு பைத்தை போன்று சொல்லுவார்கள், ஒரு கவிதை போன்று சொல்லுவார்கள். மன் ஜஅல ரிதல்லாஹி காயத்திஹி சஹலல்லாஹு லஹு அம்ர துன்யா வல் ஆஹிரா. மன் ஜஅல ரிதல்லாஹி காயத்திஹி, யார் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தன்னுடைய இலக்காக வைக்கின்றாரோ, சஹலல்லாஹு லஹு அம்ர துன்யா வல் ஆஹிரா, அவருக்கு இந்த உலகத்தினுடைய நாளை மறுமையினுடைய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தினுடைய நாளை மறுமையினுடைய அந்த ஒரு இலக்குகளை, அவர்களுடைய காரியங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இலகுவாக்கி தருகின்றார். நம்மால் முடிந்தவரை உயர்ந்த இலக்குகளோடு பயணிப்பவர்களாக நாம் இருக்க வேண்டும்.
நம்முடைய அடுத்த காலகட்டம், இன்னும் வரக்கூடிய சமுதாயம் எப்படி இருக்கும் என்பது நமக்கு கண்டிப்பாக தெரியாத ஒரு விஷயம்தான். ஆனால் இப்போது இருக்கக்கூடிய பெற்றோர்களிடம் அல்லாஹ் கண்டிப்பாக கேட்பான், உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் என்ன இலக்கு, அவருடைய இலக்காக நீங்கள் என்ன வைத்து கொடுத்தீர்கள், அவருடைய உங்களுடைய மார்க்கத்தை நீங்கள் கற்றுக் கொடுத்தீர்களா என்றெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்பான். அதற்கு பதில் சொல்லக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உயர்ந்த இலக்குடையவர்களாக நம்மை அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم أعز الإسلام والمسلمين في فلسطين. اللهم أعز الإسلام والمسلمين في فلسطين. اللهم أعز الإسلام والمسلمين في فلسطين وأذل الشرك والمشركين يا رب العالمين. آمين آمين برحمتك أستغيث. أصلح لي شأني كله ولا تكلني إلى نفسي طرفة عيني. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. أقيموا الصلاة.
இது போன்ற மார்க்க சொற்பொழிவுகள் மற்றும் இஸ்லாமிய காணொளிகள் காண நமது Tamil Islamic Footage என்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா.